அருமையானவர்களே, நான் பிறந்ததிலிருந்து எத்தனை வயசு ஆனாலும் அநேக காரியங்களை நாம் அறிந்து கொண்டே இருக்கிறோம். நமக்குள்ளேயே தெரிந்து கொள்வது அதிகம் கிடையாது, மற்றவர்கள் மூலம் அறிந்து கொண்டே வருகிறோம். நம்ம பிறந்து விடுறோம். அப்பா அம்மா ஆண்டவர்கிட்ட வேண்டி வேண்டி ஏற்ற வேளையில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அப்படி பிறந்த குழந்தைக்கு அப்பா யார் அம்மா யாருன்னு தெரியாது. அப்போ அவங்க ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அந்த குழந்தைய கொண்டு போய் வேறு டீச்சர்ஸ்கிட்ட விட முடியாது. அந்த பெற்ற தாயே சொல்லி சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அப்போ அங்கே இருக்கிற ஆசிரியரோ ஆசிரியையோ அதுக்கு பாடத்தை சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. பாருங்க, ஸ்லேட்டு பேப்பரு எதுலையும் எழுத சொன்னாங்கன்னா கையை பிடிச்சி அப்படியே எழுதி காட்டுறாங்க. அப்படி அப்படி புற சொல்லி சொல்லி திரும்ப திரும்ப ஒரு நாள் சொன்னால் ஒன்றும் புரியாது. பல நாளாக அதுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பிறகு வீட்டில் போய் ஹோம் ஒர்க் கொடுக்குறாங்க. எப்படியாவது அவர்களை வளர்த்து கொண்டு வர்றாங்க. ஆக டீச்சர்ஸு மிகவும் அவசியம். ஆசிரியர்கள் மற்றவர்கள் புரிந்து கொள்வதற்காக தேவை. ஸ்கூல் கல்லூரிகள் எல்லாம் அநேக ஆசிரியர்கள் பாடம் நடத்தி பல பாடங்களை எது வேணாலும் சொல்லி அதை அவங்க வெறும் எழுத்து முறையில் மாத்திரம் இல்லை, செயல்முறையிலையும் அதை செய்து காட்டுறாங்க. அதாக அநேக காரியங்கள்லாம் சிலது தெரியாத. இப்போ உலகத்தை பற்றி சொல்கிறாங்கன்னா உலகத்தை பாரு அப்படின்னு படத்தை காட்டி சொல்லி கொடுக்குறாங்க. அதில் இந்தியா எங்கே இருக்குது கண்டுபிடிச்சி தெரியுமா, என்ன பாரு என்ன இருக்குது அந்த இந்தியாவில், அந்த நாகர்கோவில் எங்கே இருக்குது பாரு அப்படின்னு காட்டி கொடுக்குறாங்க. அப்புறம் இலங்கையை காட்டுறாங்க, இங்கிலாந்து, அமெரிக்கா எல்லாம் அந்த படத்தில் காட்டி காட்டி இருக்கிற இடத்துலையே உலகம் முழுவதும் தெரிகிறதுக்கு யார் சொல்லி கொடுத்துட்றா? ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்துட்றாங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, அவர் உலக இரட்சகராக இருக்கிறார். அவர் இந்த உலகத்தில் வந்து எந்த மனிதனும் நினைக்கக்கூடாத அற்புதங்கள் அதிசயமான காரியங்கள்லாம் செய்திருக்கிறார். எப்பேற்பட்ட நோயாளிகளுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். பாருங்க, கவலையோடு வந்த கண்ணீரோடு வந்த கண்ணீரை தொடச்சிருக்கிறார். மரண படுக்கையில் உயிரோடு எழுப்பியிருக்கிறார். இனி செத்து போறவர்கள் உயிரோடு எழுப்பியிருக்கிறார். இவர் என்ன பண்றார் பாருங்க, அவர் வெறும் இப்படி செய்துக்கிட்டு மாத்திரம் இருக்காதபடி தன்னுடைய சீஷர்களுக்கு பாடமும் சொல்லி கொடுத்திருக்கிறார். நீங்கள் எப்படி இருக்கணும், நீங்கள் எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும் நீ பாடம் சொல்லி கொடுத்துருக்கிறார். அது பரிசுத்த வேதாகமத்தில் மலை பிரசங்கன்னு ஒரு பாகத்தில் அது அழகாக சொல்லி கொடுத்திருக்கிறார். இன்னும் இந்த இயேசுவை நாம் நம்பணும்னு சொன்னால் அவரை என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும்னு சொல்லியிருக்கு. அவருடைய நாமத்தின் மேல், இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இயேசுவை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்றால் ஒருத்தர் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்பா யார் அம்மா யாருன்னு தெரியாத போது மற்ற அம்மா சொல்லி கொடுத்து அதை புரிய வைக்கிறது போல இயேசு யார் எப்படிப்பட்டவர் என்பதை அறியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அருமையானவர்களே, இந்த நாம் ஆசிரியர்களுக்கு மிகவும் கனமும் மரியாதையும் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அருமையானவர்களே, அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகள் பெருமக்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செயல்பட்டு வரும் JEHOVAH NISSI வேத கலாசாலை சார்பாக ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.